ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்கையும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய எல்கையுமான சிவந்திப்பட்டி பக்கத்தில் உள்ள இடம்தான் நீங்கள் நான் பார்த்துட்டு இடம். மொத்தம் அறுநூறு ஏக்கர் இருக்குது. ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் இந்த இடம் வருதுங்க. வில்லேஜ் பார்த்தீங்கன்னா காரசேரி வில்லேஜில் வருது. காரசேரி வில்லேஜ். இந்த இடம் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு நிரப்பாகவும் அழகாகவும் இருக்கிறது. இதுக்கு கொஞ்சம் உள்பகுதியை நீங்கள் போகும்போது அங்கே பாறை இருக்குது. தரைக்கு மேலே பார்க்கும்படியாக கொஞ்சம் இடத்துல வந்து பாறை தென்படுது, பாறை. ஸோ இது வந்து குவாரிக்காக இதை பயன்படுத்தலாம், பயன்படுத்தியிருக்காங்க. பாறை வந்து நல்ல விளைந்த கருப்பு பாறையாக இருப்பதாக சொல்கிறாங்க. மொத்தம் அறுநூறு ஏக்கர். அறுநூறு ஏக்கருக்கும் கையெழுத்து வந்து ஒரு கையெழுத்து அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லுவாங்க. ஒரு ஏக்கரோட விலை ஐந்து லட்சம், ஒரு சென்டோட விலை ஐயாயிரம். இந்த லேண்டுக்கு வந்து ஒரு மூன்று சைடில் வந்து உங்களுக்கு ரோடு டச் ஆகுது. திருநெல்வேலி ஃபோர் வேலிருந்து உங்களுக்கு எட்டாவது கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சிவந்திப்பட்டி சிவந்திப்பட்டி கழிஞ்சு வரும்போது ரெண்டு சைடில் வந்து இதுக்கு ரோடு டச்சப் கிடைக்குது. அது போக உங்களுக்கு மொழிஞ்சிப்பட்டி மூலக்கற்பட்டி ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல இருந்து அப்படியே இடதுபுறமாக கருங்குளம் ஸ்ரீவைகுண்டம் ரோடையும் டச் பண்ணி மூணு ரோடு வந்து இதில் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ இது வந்து குவாரிக்கும் உங்களுக்கு பயன்படுத்திடலாம், இல்லை நீங்கள் விவசாயத்துக்கும் பயன்படுத்திடலாம். குவாரிக்காக பயன்படுத்தும் போது குறிப்பிட்ட இடத்துல தான்.
விவசாயத்துக்கு நல்ல இடம். ஏன்னா பக்கத்தில் குளம் இருக்குது, நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வெளியே அட்ஜஸ்ட் பண்ணுறது பண்ணுவாங்க. Okay, thank you.